கேட்குறாங்க, காசு கேட்குற மாதிரி. எல்லாரும் மண்டையில ஒரு சில பேர் அப்படி கேட்குறாங்க. இப்போ அதுக்கு அது அப்படி செய்யும்போது பாருங்களேன், நீங்கள் யோசிங்களேன், அப்படி ஆரம்பத்தில் அவங்களுக்கு வீடியோ போட்டு அவங்களுக்கு என்ன உதவி கிடைச்சதோ அதைத்தான் நான் கொடுத்தேன். நான் தங்கச்சி நல்லா படிப்பீங்களா?
ஓமண்ணா, நல்லா படிப்பேன். எனக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று தாங்கண்ணா.
ம்.
எப்படியாவது நான் இருந்து நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவேன் அண்ணா. எப்படியாவது எனக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா.
ம். எத்தனை மால் வருவீங்க?
ஆ.
எத்தனை மால் போடுறத?
ஓ, ரெண்டாம் ஆள் வருவேன்.
ம்.
நான் நல்லா படிப்பேன் அண்ணா. எனக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா.
ம். Okay okay. ஆமாம் ஆமாம்.
எங்களால் கட்ட முடியாமல் தான் தம்பி உங்கள்கிட்ட கேட்குறோம். நாங்களும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறோம். ஒரு தரமும் எங்களுக்கு இந்த உதவி செய்யலை, நீங்கள் என்னால் செய்யுங்க. இந்த கஷ்டத்தின் மத்தியில் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். என்னால் நீ முடியாது, என்னால் உழைக்க இயலாது. சாப்பாடு கொடுக்குறது கூட எனக்கு 46.
உங்களுக்கு எத்தனை வயது? ம்.
46, 47.
ம்.
ஆ.
அதுதான் என்ன, Batticaloa இருந்து கொழும்புக்கு போய் தான் இதுவரை காலமும் இந்த பிள்ளை நீங்க பார்த்து
ஓ ஓ. அவருக்கு எல்லாம் பணத்தோட அப்படி தான் செஞ்சாங்க.
படிக்கவும் இடம் இல்லைண்ணா. மழை வந்தால் இது ஃபுல்லாக ஒழுகுண்ணா. எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா. எப்படியாவது கடவுளாக நினச்சி கேட்குறேன், எனக்கு ஒரு வீடு தாங்கண்ணா.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் நிற்கிறது இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்பயும் ஒரு குடும்பத்தை பார்க்கத்தான் வந்திருக்கிறேன். அதுக்கு முதல் அவர் சில விஷயங்களை சொல்லிடுறேன். இப்போ நான் இப்படியான ஒரு Helping video கஷ்டப்படுறாக்களை வீடியோ எடுத்து தெரியப்படுத்தி கொண்டிருக்கேன் தானே. அது ஒரு 4 மாதமாக போகுது. ஒரு 4 மாத காலமாக இதை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ ஆரம்பத்தில் எப்படி தானே எல்லாம் வந்து அனுபவத்தின் மூலமாக தானே கற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் இப்போ ஆரம்பத்தில் இப்போ நான் Helping video போட ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நிறைய நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் எப்படி தானே நம்ம வந்து ஆரம்பம் என்று சொன்னால் எடுத்த உடனே வந்து நம்மளை நம்பி வந்து ஒரு பெரிய ஒரு பணத்தொகை அனுப்ப மாட்டாங்க தானே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படி அனுப்புகிறாங்க. ஒரு தனிநபரே அப்படியான பணத்தொகை என்னை நம்பி அனுப்புகிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் 10,000 20,000 அப்படிதான் வந்தது. அப்புறம் 2-3 பேரை சேர்த்து தான் அப்படியான பணத்தொகை வந்து நான் வீடியோ எடுத்தாக்களுக்கு கிடைச்சது. அது அவங்களுக்கே கொடுத்தேன் நான். இப்போ என்னோட சொன்னா இப்போ நான் உதவி எடுத்து கொடுக்குறாக்களுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படி கொடுக்குறேன் தானே. இப்போ ஆரம்பத்தில் எடுத்தாக்கள் அவங்க திரும்பி ஃபோன் எடுத்து கேட்குறாங்க, அப்படி கேட்குறாங்க, காசு கேட்குற மாதிரி. எல்லாரும் மண்டையில ஒரு சில பேர் அப்படி கேட்குறாங்க. இப்போ அதுக்கு அது அப்படி செய்யும்போது பாருங்களேன், நீங்கள் யோசிங்களேன், அப்படி ஆரம்பத்தில் அவங்களுக்கு வீடியோ போட்டு அவங்களுக்கு என்ன உதவி கிடைச்சதோ அதைத்தான் நான் கொடுத்தேன் நான். இப்போ திரும்பி மீண்டும் எதிர்பார்க்கறதுன்றது ஒரு அது சரியில்லை தானே. என்னோட வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன செஞ்சு கொண்டு வாரேன், இந்த பொடியை எப்படி செய்கிறான்னு என்னோட தொடர்ச்சியாக பார்க்குறாக்களுக்கு தெரியும்.
இதை நான் இந்த இடத்துல சொல்லணுமென்று நான் நினைச்சேன்னா நான் அதையும் சொல்லிட்டேன் உங்களை. இப்போ இன்னொன்று சொல்லணும், இந்த கண்ணாடி எதுக்குன்னு சொன்னால், இப்போ நாங்கள் இதுக்கு முதலெல்லாம் ஈவினிங் டைம்லாம் வந்து அநேகமான வீடியோஸ் எடுத்திருக்கிறோம். இப்போ சில வேலைகள் இப்போ பொறுப்பும் கூடுறதால இப்போ மார்னிங் ஏர்லியாகவே எழும்பி இப்போ நாங்கள் வந்தது கூட ஒரு 11 மணி, 11 டைம் சரியான வெயிலாக இருக்கு. அப்போ சும்மா பேசினான்னு சொன்னால் அந்த கண் கூசும், அந்த முன்னுக்கு நின்று பேச இல்லாமல் இருக்கும். அதனால தான் ஒரு கண்ணாடி ஒன்று பேசினா ஒரு ஒரு நல்லா பேசலாமே என்றதுக்காக தான் இந்த கண்ணாடி போட்டிருக்கிறேன். இந்த குடும்பம் இப்போ நம்ம வந்திருக்கிற குடும்பத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இதே ஏரியாவில் ஒரு வீடியோ எடுத்தேன் நான். தலசீமியா நோய் பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளைய வீடியோ எடுத்தேன் நான். அப்போ அப்படி வீடியோ எடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க வந்தாங்க. இவங்க வந்து எங்களுக்கும் கஷ்டம், எங்களுடைய வீட்டையும் வந்து பாருங்க, நாங்களும் ஒரு ஓலை குடிசையெல்லாம் இருக்கிறோம் என்ன சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், கணவர் இருக்கிறாரான்னு கேட்டேன். கணவர் இருக்கிறாராம், அவருக்கு 58 வயசாம். அவரால் தொடர்ச்சியான வேலைகளுக்கு, ஒரு நிரந்தரமான வேலைகளுக்கு போக முடியாதாம். அவருக்கும் அவ திருமணம் ஆகின காலம் முதல் அவருக்கும் ஒரு வருத்தம் ஒன்று இருக்காம் என்ன சொன்னாங்க. ஒரு படிக்கிற புள்ள ஒன்று இருக்கு, அந்த படிக்கிற பிள்ளைக்கான உதவியை தான் அவங்க கேட்டாங்க என்னட்ட. ஓகே, ஒரு படிக்கிற புள்ள, ஒரு ஓயல் படிக்கிற புள்ள ஒரு உதவி கேட்குதுன்னு சொன்னா கட்டாயம் வந்து ஏதோ ஒன்று உண்மையிலே வந்து கஷ்டப்படுறன்றதால தானே அவங்க கேட்குறாங்க என்று நானும் விசாரிச்சு இப்போ நேற்று வந்த நான் சொன்னேன் இன்றைக்கு வாரணுண்டு. நேற்று எங்களுக்கு வேறு பயணம் ஒன்று இருந்ததால நேற்று வர முடியாமல் போயிட்டு, அப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன் நான் அவங்களோட நிலைமையை. ஓகே, தொடர்ச்சி அவங்கள்ட்ட பேசி அவங்களோட நிலைமை என்ன, அவங்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதுன்னு தொடர்ச்சி அவங்கள்ட்ட கேட்போம். ஓகே தானே? அதுக்கு முதல் பாருங்க, நான் சொன்ன மாதிரி இதான் அவங்க இருக்கிற இடம், ஒரு குடிசைன்னு சொல்லலாம். ஒரு குடிசையில் பாப்போம், உண்மையிலேயே இதுக்குள்ளான இருக்கிறாங்க இல்லை வீடியோக்காக சொல்றாங்களா இதுக்குள்ளான இருக்கிறேன்னு அவங்கள்ட்ட தொடர்ச்சியாக கேட்போம். நம்ம அவங்களோட பேசும்போது விளங்கும் தானே, அவங்க உண்மை சொல்றாங்களா இல்லை வீடியோக்காக எதுவும் சொல்றாங்களான்னு விளங்கும் தானே. இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்போம். வாங்க, வணக்கம் வணக்கம். ஆ, எப்படி இருக்கீங்க? நான் நேற்று வாரேன்னு சொல்லி போட்டு வந்தேன் நான். அது நீங்கள் மார்னிங்கெல்லாம் எடுத்தீங்க.
ஆ ஆ நீங்கள் வராமல் நின்றீங்களோட்டு கால் பண்ணியிருந்தேன்.
சொன்ன மாதிரியே வராமல் நின்று நின்று போட்டா நான் சொன்னேன் தானே, மேலே வந்து வருவேன்னு சொன்னேன் நான்.
ஆ
அதே மாதிரி வந்துட்டேன் தானே. நேற்று நாங்கள் ஒரு வேறு பயணம் போக இருந்ததால் வர முடியாமல் போயிட்டு சொன்ன மாதிரி நான் வந்துட்டேன். இப்போ நீங்கள் உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்க. நான் என்ன தெரியும் தானே நான் எப்படி செய்கிறேன்னு. நான் இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, அதுக்கு நான் தெரியப்படுத்துறேன். வந்த வகையில தான் இப்போ வந்திருக்கிறேன். சரி சொல்லுங்க, இதுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, வாங்க முன்னுக்கு வாங்க. ம், இதுக்குள்ள நான் இருக்கிறேன் நீங்க.
இதுக்குள்ளே இருக்கிற நாங்கள் மழை வந்தால் தண்ணி ஒழுகி நாங்கள் மேலுக்கு டென்ட்டுகள் தந்தாங்கண்டா பக்கத்து வீட்டு வழியே அதை எடுத்து போட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்
இல்லைன்னு சொன்னால் அப்படித்தான் ஒழுகாத இடத்து வழி எரிப்போம்.
இது வந்து பார்த்தா கீழெல்லாம் சீமெந்து போடல, பார்த்தாலும் சரி, இது ஃபுல்லாக மணலாக தான் இருக்கு. என்ன மணலாக தான் இருக்கு.
இதுக்கெல்லாம் இருக்கிறீங்க உண்மையிலே. ம். உங்களுக்கு உங்களோட கணவர் நீங்க சொன்னீங்க 58 வயது, அவருக்கு நீங்க திருமணம் ஆகும் போதிலிருந்தே வருத்தம் உண்டு.
திருமணம் ஆகும்போது அவருக்கு ஈரல் ஓட்டை.
ம்.
நாங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போன இடத்த பிறகு அவங்க சொல்லியும் அவருக்கு பெருசாக ஒரு வேலையும் செய்ய மாட்டார்.
ம். ம்.
அப்போ ஒரு கொஞ்ச காலமாக ஒரு 30-35 வயசு மட்டும் உழைச்சி தந்தார்.
ம்.
அதுக்கு பிறகு நான் தான் நிறைய கஷ்டப்படுறேன். நான் கொல்லிக்கு போகிறேன்.
ம்.
பிறகு எதுவும் வேலியல் வளவுகள் வெளியாக்க சொன்னாங்கடா வெளியாக கொடுப்பேன்.
ம்.
தேயிலை பற்றி அதுக்கு போகிறேன் கொழும்புக்கு.
கொழும்புக்கு நீங்க கொழும்புக்கு போறதா?
கொழும்புக்கு போகிறேன் நான் தேயிலை பற்றி இந்த பிள்ளையோட படிப்புக்காக.
ஆ.
அந்த எல்லாருமே காசு தர மாட்டாங்க எனக்கு.
ம்.
நான் கஷ்டப்பட்டாதான் பிள்ளைக்கு படிப்பு செலவை பார்க்கணும், பகுத்துக்கு சோறு கொடுக்கணும்.
ம். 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 எத்தனை பிள்ளைகள்? எத்தனை?
எனக்கு 4 பிள்ளைகள், 3 பேர் கல்யாணம் கட்டித்தாங்க. 2 பொம்பளை பிள்ளை,
ஆ.
2 பொம்பளை பிள்ளை.
ம். 4 பேர். ஆ. அதுல ஆம்பளை பிள்ளைகள் எத்தனை?
ஆம்பளை பிள்ளை 2. அவங்க இளம் வயசுலேயே கல்யாணம் கட்டி ஓடித்தாங்க.
ஓடிட்டாங்களா?
ஓடித்தாங்க. சின்ன சின்ன வயசுல ஓடி.
எத்தனை வயதுல?
அவருக்கு ஒரு ஆளுக்கு 18, ஒரு ஆளுக்கு 19.
ஆ. அப்ப உங்க ஆம்பளை பிள்ளை 2 பேரும் சின்ன வயசுலயே கல்யாணம் முடிச்சுட்டாங்க என்ன?
கல்யாணம் கட்டி ஓடித்தாங்க.
எங்க இங்க இருக்காங்க இல்ல வேற எங்கேயுமா?
அவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்துடும்ல வந்து இருந்து வந்து போவாங்க.
வந்து வரலையா? ம். அவங்களுக்கும் கஷ்டமா இல்ல?
அவங்களுக்கு நிறைய கஷ்டம். அதெல்லாம் நான் அவங்கள்ட்ட தட்டி கேட்காமலுக்கு நான் வேலைக்கு போகிறேன்.
ம். ம். அதானே இங்க இருந்து Batticaloa ல இருந்து கொழும்புக்கு போறீங்கன்னா எத்தனை அங்க மாத கணக்குல நிப்பீங்களா?
ஒரு மாசம் நிற்பேன், 2.5 மாசம் நிற்பேன். இல்லையண்டா 3 மாசத்துக்கு நிற்க சொல்லுவாங்க.
ம்.
இந்த வேலை செய்ய ஆக்கள் இல்லைன்னு சொன்னா 3 மாசம் நிற்கணும்னுவாங்க.
ம்.
நாங்கள் போகிற டைமில் சனம் இருந்தாண்டா ஒரு மாதத்தால் வரலாம்.
ஆ, அப்படி என்ன? தனியே தானே போற?
இல்லை பக்கத்தில் ஆக்கள் வருங்க.
ஆ, இங்க இருக்கிற
அந்த நேற்று வீடியோ எடுத்து இழந்த பிள்ளையாக்கள் வரது.
பிள்ளையெல்லாம் போறதா?
அந்த குமார் வாரங்க.
எத்தனை வயது அந்த அவைக்கு?
அதுக்கு 18 19 இருக்கு.
அந்த புள்ள வாரதா? அந்த தலைசீமை?
இல்லை இப்போ சீசர் பண்ணது வரல.
ஆ.
மற்றது அதுல அக்கா
மற்ற மற்ற அக்கா கல்யாணம் முடிச்சவ.
கல்யாணம் முடியல.
ஆ, இன்னொரு இருக்காவா? ஆ.
கல்யாணம் கட்டா இன்னொரு பிள்ளை.
ஆ, அப்படி 2 பேரும் போறேன் என்ன? ஓ, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் அங்கே வீடியோ எடுத்தது பிறகுதான் இப்போ நீங்கள் வந்தீங்க.
போறேன்.
வந்து இங்கே எங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் பாருங்கன்னு சொன்னீங்க.
எனக்கு கஷ்டம் தாங்க முடியா.
ம்.
என்னண்டா உழைச்சி சாப்பாடு ஒரு ஆம்பளை செய்யற வேலையை நான் செய்யறேன் தானே.
ம்.
அப்ப எனக்கு வீடு கட்டிக்க வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ம். அதானே நான் இப்போ ஒரு உங்களுக்கு கணவர் இல்லைன்னு இல்லை தானே இருக்கிறாரு. அப்போ நான் யோசிப்பேன், கணவர் இருக்காருன்னு சொன்னா அவர் தான் ஏதோ ஒரு முயற்சியெல்லாம் உங்களை பார்க்கணும். ஆனால் வந்து அவருக்கும் கல்யாணம் முடிச்சதுல இருந்து வருத்தம்னு சொன்னீங்க. நானும் விசாரிக்கும் போது உண்மையில்
அவருக்கு காட்டு பிரச்சனையா, காட்டுல பிரச்சனையான்றாங்க போனோன்னு.
காட்டுல.
அவருக்கு ஒரு வேலையும் பெருசா செய்ய மாட்டார்.
ம்.
செஞ்ச 2 நாள் சோர்ந்து போயிடும். இப்படி இப்படி கிடப்பாரு.
ம்.
சித்தல வந்தது போட்டு தானே நாங்கள் இழுக்கிறோம்.
ம். இப்ப எங்க?
அதால கச்சான் பிடுங்க சொல்லி அவ பெருமாள்காரி கூட்டி போறாங்க.
ம். ம். ம்.
கச்சான் பிடுங்க போறாங்க.
சின்ன சின்ன வேலைகள் செய்வார் என்ன தொடர்ச்சியா அப்ப நிரந்தரமா டெய்லி வந்து வேலைக்கு போ.
ஓ கச்சான் பிடுங்குற வேலை வந்து 3 நாள் அப்படி தானே இருக்கும். வேற 1000 தனி பாரு பிடுங்க மாட்டாரு.
ம். ம்.
ஆளு களைப்பு.
ம். சரி, ஓகே. இப்ப மற்ற ஆக்கள் எல்லாம் கல்யாணம் கட்டிட்டாங்க, அவங்க வேற வேற குடும்பமா போயிட்டாங்க. இப்ப நீங்க இந்த பிள்ளையோட இருக்கீங்க, என்ன பிள்ளைய வச்சுட்டு இருக்கீங்க. இப்ப தங்கச்சிக்கு எத்தனை வயது?
16 வயது. வணக்கம் அண்ணா. நாங்கள் இந்த ஓலை குடிசையில தான் இருக்கிறோம். எங்களுக்கு சரியான கஷ்டம். அம்மா தான் எங்களை சாப்பாடு செஞ்சு நல்லா எங்களை கொஞ்சம் பார்க்குறா. அப்பாவுக்கு இருதய நோயால் அப்பா வேலைக்கு போகல. அப்பாவுக்கு சரியான வருத்தம். அவர் வீட்டில் தான் இருந்தவர். இப்போ தான் கொஞ்சம் போய்க்காரு. அம்மாவை எப்படியாவது அங்கே நாங்கள் படிக்கிறதுக்கு ஒரு வீடு ஒன்று தாங்க அண்ணா. நான் படிக்கணும், நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அண்ணா. எப்படியாவது எனக்கு ஒரு வீடு ஒன்று தாங்க அண்ணா. தயவு செய்து இந்த உதவியை செய்யுங்க அண்ணா எனக்கு. நாங்கள் இந்த ஓலை குடிசையில் மழை காலத்துலேயும் இருக்க இல்லாமல் ஒழுகுதண்ணா. எப்படியாவது ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா.
ம்.
இந்த ஓலை குடிசையில் இருந்து தான் நான் படிக்கிறேன் அண்ணா.
கஷ்டமா இருக்குன்னு.
போமண்ணா, ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா எனக்கு.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் இப்போ எல்லாரும் கல்யாணம் கட்டின அப்புறம் அண்ணா அக்கா எல்லாம் கல்யாணம் கட்டின அப்புறம் இங்கே தான் அண்ணா இருக்கிறோம்.
எத்தனை வருஷமா சொல்லுங்க. போறோம் எத்தனை ஒரு 4-5 வருஷம்.
இப்படி இருக்கண்ணா.
அப்படி
எல்லாரும் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி சொல்லி போட்டு போகிறாங்க. நீங்கள் இருந்தாலும் ஒரு உதவியை செய்யுங்கண்ணா. இந்த வீட்டை எங்களுக்கு எப்படியாவது தாங்கண்ணா.
இங்கே தானே சமைச்சு சாப்பிட்றதெல்லாம்.
ஓமண்ணா.
ம். சமையலாம் இருக்குது பின்னு தொங்கல் இருக்கு.
அந்த சங்கத்தை
ஆ. அப்ப இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சாமான்லாம் இருக்கா? நம்ம பார்ப்போமே என்ன, வீட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம்.
பையன் அந்த வீட்டுல போய் உள்ளுக்கு நின்று பாருங்க, வானம் தான் தெரியுது.
ஆ.
மழை பெஞ்சா நாங்க நிறைய கஷ்டப்படுறோம்.
ம். இல்ல கீழே தண்ணி நிக்காதா?
எங்களுக்கு தண்ணி இந்த மழை காஞ்சி அள்ளி கொட்டுருந்தாங்க.
தண்ணி. ம். ஆ. இங்கதான் சமைக்கிற போல சொன்ன மாதிரி எந்த அருகே. வாங்க, அப்ப என்ன சமைச்சீங்கன்னு எடுத்து காட்டுங்க அப்ப அம்மா.
வாழைப்பூ செஞ்சேன்.
ம். ஆ, இதானா இந்த சமையல் ரெண்டு பேருக்கும்? அப்ப நைட்டுக்கு?
நைட்டுக்கு அரை நாள் கறி வந்தா சாப்பிட்றோம், இல்லாட்டி தேங்காய் கறி குறைச்சி குடிக்கணும்.
ஆ, தேங்காய் கறி என்ன சோறை காட்டுங்க, சோறாக்கினது. ம். சோறு மட்டும் கூட இருக்கு.
அப்படித்தான் சோறு தானே நிறைய கரைச்சி கரைச்சி குடிக்கிறாங்க.
ஆ. அப்ப இந்த இது எத்தனை நாள்? நாளைக்கு மட்டும் சாப்பிடலாம் போல, ரெண்டு பேருக்கு தானே?
சூடு காட்டுறேன், சூடு காட்டுறேன்.
ஆ, ஒரே தரத்துல ஆக்கி வைக்கிறதா?
சூடு காட்டுறேன்.
எத்தனை சுண்டு அது நிறைய?
நாலு சுண்டு.
4 சுண்டு அதானே எனக்கு கூட வரும் என்ன? எப்ப சமைச்சது? காலையிலயா?
இப்போ காலையில் என்ன
அப்ப நாளைக்கு மட்டும் சாப்பிடுவீங்கன்னா அது?
ஓ, நாளைக்கு மதியம்
ம். நாளைக்கு மதியத்தோட ஒழிஞ்சது என்ன? இதுதான். ஆ.
கொல்லி எல்லாம் கஷ்டமாக தான் இல்லை. இந்த மட்டியெல்லாம் கொத்தி தண்ணியை பற்ற வைக்கிறேன்.
ம். ஓ.
அதனாலே உரிமைக்கு சமைச்சு போட்டு வைக்கிறேன்.
ம். அதானே இப்ப பாருங்களேன், இந்த மழை டைம்ல நம்ம நீங்க அநேகமா வேற இடத்த போகணும். போவீங்க இன்னைக்கு மகள்கிட்ட விட்டானே போற. என்ன செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் அப்படி கிச்சனே கீழே வந்து இப்படி இன்றைக்கு மழை பெஞ்சா கூட இதெல்லாம் நனைஞ்சிருமே.
நனையுது.
ம்.
நனைஞ்ச பிறகுதான் இந்த குட்டிகளை பார்த்து தண்ணி விடாம இருக்குமே அது வழியா அடுப்பு வச்சு சமைக்கிறாங்க.
ம். ம். ம்.
பிறகு உரமா மழை பெஞ்சண்டா தண்ணி தேங்கினா அங்கே மழை விட்ட வரணும்.
ம். ம். இந்த தாடையா மழை பெஞ்சாலும் பொழுகுமே தங்கச்சி.
சாடியா மழை பெஞ்சா பெருசு அவ்வளோ இல்லை
சில இல்லாத இடங்களா பார்த்து மழை ஒழுகாத இடமா பார்த்து அண்ணா இருக்கிறேன் நான்.
ம். மழை பெஞ்சாலும் ஜன அரிக்கிற இப்போ உள்ள மழை பெஞ்சதும் உங்களோட அக்கடை விட்டெல்லாம் போற இல்லையா?
மழை உள்ள மழை பெஞ்சா இது வீடு ஃபுல்லாக தண்ணி வந்தால் அப்படி இருந்தால் ஆற்றையும் வீட்டை போகும்.
ம். அப்படின்னு சரி. அதான்.
ஆ எனக்கு சரியான கஷ்டம்.
ம். இதுக்குள்ளான இருக்கிற மகள்கிட்ட விடலாம் அங்க இருக்கு.
கோயிலில் மழை
ஆ, பக்கத்துல என்ன?
ம்.
ஆ, அப்போ அங்கே போற இல்லையா?
தண்ணி உரமண்டா போவோம்.
தண்ணீரை மண்ணா போவாங்க.
உரமா அந்த தண்ணி தேங்கி கிடந்ததுண்டா அப்படி என்ன தான் நாங்கள் போவோம், இல்லாட்டி போகிறோம்.
ம்.
போய் கஷ்டம் தானே அவங்களுக்கு.
ம். சரி, தங்கச்சி தான். இப்போ தங்கச்சிக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு?
இப்போ படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வீடு தாங்கண்ணா. எனக்கு இது இப்போ சைக்கிளும் இல்லை, ஸ்கூலுக்கு போகிறதுல தனியாக நடையில் போயிட்டு வருவேன். இஞ்சால சைட்டில் இருந்து நான் தான் போகிறேன் ஸ்கூலுக்கு. எப்படியாவது எனக்கு இந்த வீடு உதவியை மட்டும் செஞ்சுதாங்க.
ம்.
வீட்டு உதவியை செஞ்சு தந்தேலண்ணா நீங்கள் உங்களை நான் கடவுளாக நினச்சி கேட்குறேன். எனக்கு ஒரு வீடு தாங்கண்ணா. படிக்கவும் இடம் இல்லைண்ணா. மழை வந்தால் இது ஃபுல்லாக ஒழுகுண்ணா. எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா. எப்படியாவது
வீடுன்னு சொன்னா எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க? அதை சொல்லத்தானே வேணும்.
உங்களால் இயன்ற அளவில்
உங்களுக்கு ஏழு மாலானவில் எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று, எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று இருந்தால் போதும்.
ம். சரி, இப்ப நான் இந்த அறைக்குடில் பக்கத்துல பார்க்குறேன் இந்த அத்திவாரம் போட்டு வச்சிருக்கீங்க. அது அதுல கட்டுற பிளானா?
அதில் கட்ட அந்த அந்த அத்திவாரம் போட்டு வச்சுக்கிறதுல ஒரு எங்களுக்கு எப்படியாவது ஒரு உதவி செய்யுங்கண்ணா. இந்த அத்திவாரத்துலேயே வீடு கட்டுற மாதிரி ஓரளவு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவியை செய்யுங்கண்ணா.
ம். இது யார் அத்திவாரம் கட்டினது?
அம்மா தான் செஞ்சவ.
ம்.
சமத்தில லோன் எடுத்த நான் 5 லட்சம் ரூபா 5 லட்சம் ரூபா லோன் எடுத்த பிறகு கல் வாங்கி அடுக்கி அத்திவாரம் போட்டேன்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு எனக்கு வருத்தம் வந்தது. எனக்கு கட்டி எழுத்து எல்லாம் போயிட்டு நான் இல்லாட்டி என் சீட்டை நான் போட்டு அப்படி செஞ்சேன்.
எவ்வளவு முடிஞ்ச அத்திவாரத்துக்கு? எப்ப எத்தனையாம் ஆண்டு கட்டினீங்க?
5 வருஷம்.
5 வருஷமா?
5 வருஷம். 5 வருஷத்துக்கு அந்த கட்டில் கரையாது மட்டை கட்டினாங்க.
ம்.
மட்டையும் திறந்து வைத்து மட்டை வாங்குறது கூடி வழியில் தம்பி எங்களுக்கு சாப்பிட்றது கூட கஷ்டம்.
ம்.
நான் ஒரு நினைச்சேன் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் நான் சாப்பாட்டுக்கு உதவி கேட்க போறேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
இல்லை இவனுக்கு அந்த உதவி செய்வாங்களான்னு சொல்ல அப்புறம் நான் போகல. பிறகு வீடு கட்டு போனேன்.
ம்.
வீடு கட்டு போக ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு ஜிஎஸ்சி சைன் பண்ணி தந்தாங்க, எடுத்துட்டு வாங்கன்னாங்க. எடுத்துட்டு போனோடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அதை குப்பை டஸ்ட்பின்ல போட்டுதாங்களே ஏரியா போய் கேட்க கேட்க இல்லை இல்லைன்னு நான் சொல்கிறாங்க.
ம்.
நான் எல்லாருக்கும் இந்த என்னோட கொடுத்தாக்களுக்கு வீடு வந்துரு, 5 வீடு வந்தது சமத்தியால அதுகளுக்கு கொடுத்து பட்டிருக்கு.
ம்.
எனக்கு வராது, எனக்கு வராது.
உங்களுக்கு வரல. ம். எதுவும் இப்ப நீங்க சொன்னீங்க 2 பொம்பளை பிள்ளைகளா?
ஆ 2
2 பொம்பளை பிள்ளையா? 2 பொம்பளை பிள்ளைகள யாருக்காச்சும் இப்ப இப்படி நிறுவனத்தின் மூலமாவோ இல்ல அரசாங்கத்தின் மூலமாவோ வீட்டு திட்டங்கள் கிடைச்சதா?
இல்லை எனக்கு 1 லட்சம் ரூபா இது கிடச்சது.
உங்களுக்கு குடும்பம் எப்ப கிடைச்சது?
1 லட்சம் ரூபா கிடச்சி கண்ணால் வந்து எனக்கு நினைப்பில்லை இருக்கு.
10 வருஷம் உங்களுக்கு கிடைச்ச வீடா?
ஒரு பந்தலும் ஒரு பந்தல் மாதிரி ஒரு ரூமும் மற்றது அதோட சேர்த்தா தான் அங்கே மருமகன் அந்த வீடு.
ஆ. ஆ. அப்ப உங்களுக்கு ஆ சரி.
1 லட்சம்.
அப்போ 1 லட்சம் ரூபாய் வீடு உங்களுக்கு கிடைச்சது.
எனக்கு
அவையா மூத்தாள்? மூத்த உங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க தானே?
மூத்தல. ரெண்டு.
ஓ.
அவ மூப்பு.
ஆ
6 லட்சம் ரூபா கூட எனக்கு அரசாங்கத்தால தந்தவங்க.
ஆ ஆ அப்ப நீங்க அதை அவக்கு கொடுத்துட்டீங்க என்ன?
அதோட சேர்த்து இந்த மாதிரி மகன் கட்டிக்கிறாரு. ஓ ஓ
மூத்த மகளை கொடுத்து போட்டு இப்ப நீங்க இளைய மகளோட படிக்கீங்க.
ஆ சரி.
இளைய மகளுக்கு இதுவும் லோன் எடுத்து கட்டினீங்க. 5 வருஷம் இருக்கு என்ன?
லோன் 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 5 வருஷம் சரியா?
ஓ ஓ.
இப்ப முடிஞ்சது எனக்கு லோன்.
லோன் இப்ப நான் முடிஞ்சது.
இப்ப முடிஞ்சது.
5 வருஷம்.
5 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப முடிஞ்சது. இப்ப
1 லட்சம் ரூபாய் லோன் 5 வருஷம் கட்டிருக்கீங்களா?
இல்ல, 5 லட்சம் ரூபா தந்தாங்க எனக்கு.
5 லட்சம் ரூபாய். அப்ப இந்த இதுக்கு 5 லட்சம் ரூபாய் பிடிச்சதா?
5 லட்சம் ரூபா நான் முதல்ல கடன் பட்டேன்.
ஆ.
அந்த கடனெல்லாம் கட்டினேன்.
ம். ஆ அப்படி சொல்றீங்க என்ன?
ம்
அப்ப 5 லட்சம் ரூபாவுல கல்லு இந்த காட்டுங்க. இந்த அம்மா சொன்னது இது கல்லு.
ம். இந்த
ஆ இதுவும் இந்த கல்லு மாங்க 5 வருஷமா?
கல் வாங்கி 5 வருஷம்.
எத்தனை கல் இருக்கு?
இதுல 20,000 கல் என்ன வாங்கி அடிக்கணும்.
ஓ, அப்படி லைன் அப்படி இருக்கா?
ஓ, அந்த வேலி மட்டும் இருக்கு.
வேலி மட்டும் இருக்கு என்ன?
ஓ ஓ.
அது சார் 5 வருஷமா இருக்குன்னு சொன்னா அதை பார்த்தாலே சரி இந்த கரைஞ்சி போயிருக்கு கல்லெல்லாம். வேஸ்டா ஆகிருமே எப்படி போட்டீங்க. நானு
அதனால தம்பி நான்
எவ்வளவு முடிஞ்சது கல் வாங்க மாட்டேன் நீங்க அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி?
5 வருஷத்துக்கு முதல் 1,35,000.
என்ன ஏன் அவசரப்பட்டுட்டீங்களா இல்ல கட்டுவோமே என்று போட்டு?
என்னண்டா கட்டுவோமன்றோட எடுத்தேன் நான்.
ம்.
எடுத்தா அவருக்கும் ஒரு பக்கம் தொழில் கிடைக்கல. தொழில் கிடைச்சது போற இடமெல்லாம் திரும்ப திரும்ப திருப்பி திருப்பி அனுப்பிடுறாங்க.
வருத்தம் பண்றதால அதானே என்ன?
ஓ, திருப்பி திருப்பி அனுப்பிவிடத்தான் அப்புறம் நான் தேங்காய்
உஷாரா வேலை செஞ்சா தானே அவங்களும் வேலை எடுக்கிறாங்களும் வச்சுக்கொள்வாங்க.
ஓ ஓ
அந்த பிரச்சனை இருக்கு தானே.
ஓ
5 லட்சம் ரூபாய் லோன் எடுத்து இதையும் காட்டுங்க. இந்த அரைக்கிற அத்திவாரம். அது என்ன இப்ப டொய்லெட் பிட்டாது டொய்லெட்?
ஓ. வந்தவங்க அவட வந்து அந்த ரூம் உண்டு.
ஆ டொய்லெட் வசதியெல்லாம் இருக்கா அப்ப?
இல்ல, அந்த ரூம் அந்த டாய்லெட் உடைச்சி தான் ரூம் உண்டு கட்டினாங்க.
எங்க ரூம்?
இந்த விட திறந்தது டாய்லெட்டு.
ஆ
வந்தாங்க என்ன வீடுக்கு நான்
ம். ஆ அடுத்து டொய்லெட் ஒன்று இருந்ததா?
இருந்தேன் விட திறந்தது.
ஆ இருந்தது.
ஓ
அதை உடைச்சி போட்டு இப்ப வீடு கட்டுறதுக்காக உடைச்சி போட்டு நீங்க இடத்த காட்டினீங்க.
ஓ ஓ. இடம் காணாது பிள்ளைகளுக்கு.
இப்ப எத்தனை எல்லாமே 2 ரூமும் 3 ரூம் என்ன?
ஆ, மூணு பேர்.
இந்த ஹோல், 3 ரூம், இந்த கிச்சன்.
ஆ.
பழமையான ஒரு இது மாதிரி தான் இருக்கு. 16 வயசு. உங்களுக்கு இப்போ இது செய்யும் போது ஒரு 11 வயசு இருக்கும் போல நாத்தி வரம் போடக்குள்ள.
ஓ, சின்ன வயசுலேருந்து இப்படித்தான் அண்ணா இருக்கு.
ம் ம். அப்ப நீங்க பிள்ளையெல்லாம் பிறக்கும் போதும் குடிசையிலண்ணா?
இப்படி குடிசையில இருந்தேன் நான். இப்படி குடிசையில இருந்தவரை தான் எனக்கு 1 லட்சம் ரூபா வீடு தந்தாங்க.
ம்.
அந்த ஒரு தான் அதோட மருமகன் கட்டி.
மருமகன் சேர்த்து கட்டிருக்காரு. சரியான ஓகே. தங்கச்சி நல்லா படிப்பீங்களா?
ஓமண்ணா, நல்லா படிப்பேன். எனக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு இடம் ஒன்று தாங்கண்ணா.
ம்
எப்படியாவது நான் இருந்து நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவேன் அண்ணா. எப்படியாவது எனக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா.
ம். எத்தனை மால் வருவீங்க?
ஆ
எத்தனை மால் போடுறத?
ஓ, ரெண்டாம் ஆள் வருவேன்.
ம்
நான் நல்லா படிப்பேன் அண்ணா. எனக்கு ஒரு வீடு ஒன்று தாங்கண்ணா.
ம்.
Okay okay. ஆமாம் ஆமாம்.
எங்களால் கட்ட முடியாமல் தான் தம்பி உங்கள்கிட்ட கேட்குறேன். நாங்களும் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறோம். ஒரு தரமா எங்களுக்கு இந்த உதவி செய்யலை, நீங்கள் என்னால் செய்யுங்க தம்பி. இந்த கஷ்டத்தின் மத்தியில தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் நான். என்னால் நீ முடியாது, என்னால் உழைக்க இயலாது. சாப்பாடு கொடுக்குறது கூட எனக்கு 46 46 47.
உங்களுக்கு எத்தனை வயது? ம் ம்.
ஆ
அதுதான் என்ன, Batticaloa ல இருந்து கொழும்புக்கு போய் தான் இதுவரை காலமும் இந்த பிள்ளைக்கு நீங்க பார்த்து.
ஆ ஆ அவருக்கு எல்லாம் பண்ணத்தோட அப்படி தான் செஞ்சேன் நாங்கள்.
நீங்க எப்பயும் என்ன தொழில் செய்றீங்க தற்போதைக்கு?
நான் புட்டுடிய
அப்ப நீங்க அதன் மூலமா சாப்பாடு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு அதெல்லாம்.
சாப்பாடு பிரச்சனை இருக்குதான். எங்களுக்கு கறியாக்குறதுக்கு கூட வசதி இல்லை.
இப்ப கூட அந்த இதுல கூட அந்த தென்னை வாழைப்பூ சுண்டல் தான் அப்படித்தானே புட்டா வச்சு விற்கிறேன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
கறியாக்குற வாழை புடைச்சி தான், வாழைப்பூ உடைச்சி செஞ்சோம்.
சாப்பாடு நினைச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. அதெல்லாம் நார்மலா தெரியும் தானே. இப்ப நான் எவ்வளவு வீடியோஸ் போட்டிருக்கிறேன்.
ஒரு டீ குடிக்கிறதுனாலே நாங்கள் ஆசைப்படுறோம். அப்படி இருக்கு எங்களோட நிலைமை.
டீ குடிக்கிறதா என்ன இப்போ தேத்தனியா குடிக்கிறேன்?
ஒரு டீ குடிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு ஆசை. தேத்தண்ணி குடிக்கணும்.
ம்
தேத்தண்ணி வாங்கலாம்.
ம். காலையெல்லாம் ஸ்கூலுக்கு சாப்பிடுறது போறதா?
இல்லை, காலையில் சாப்பிடல.
கரைச்சி குடிச்சிட்டு போ.
ம் சரி.
சோறு தான் கரைச்சி குடிச்சிட்டு போகிறேன்.
ம். இனிமே உங்களோட கையெல்லாம் இருக்கு. சொன்ன மாதிரி இந்த தங்கச்சி கேட்ட மாதிரியே ஒரு வீடு வசதி. சொல்லப்போனா வந்து வீடு வசதின்னு கேட்குறீங்க. இப்போ இந்த அத்திவாரம்லாம் ஒரு பெரிய ஒரு வீடு மாதிரி தான் வரும். அப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு.
ஏதோ ஏன்னா நான் தெரியப்படுத்திருக்கிறேன்.
ஆ
யாராச்சும் உதவி செய்ய முன் வந்தீங்கன்னு சொன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் இந்த தங்கச்சியை பொறுத்த வரைக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோ முடிப்போம். என்ன முடிப்போம் தானே? எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டீங்க.
ஆ
ம். இப்போ அடுத்தது கேட்கணும், உங்களுக்கு என்ன உதவி கிடைக்குமோ அதை நான் தருவேன். அதை நீங்க ஏற்றுக்கொள்வீங்க தானே? என்ன சரிதான்?
ஆ.
ஓ, அதை நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. தங்கச்சிக்கு இப்போ நீங்க ஒரு வயசு பிள்ளை தானே, பாடசாலை செல்ற ஒரு வயசு பிள்ளை. இப்போ நான் ஒரு யூடியூப்ல சரி டிக்டாக்ல சரி சமூக வலைத்தளங்கள்ல போடுவேன் தானே, அது உங்களுக்கு ஓகே தானே? நீங்க சொன்னதுங்கள நான் போடுறது
ஓ ஓகே.
ஒரு பிரச்சனையும் இல்லை தானே நான் உங்களுக்கு?
இல்லை.
இல்லை. Okay okay. அப்போ ஓகேங்க, நான் தெரியப்படுத்திருக்கிறேன் இந்த குடும்பத்தோட நிலைமையை. உதவி செஞ்சால் நல்ல கட்டாயம் வந்து உதவி செய்ய வேண்டிய குடும்பம் தான். நான் எடுத்து போடுற வீடியோஸில் இருக்கிறார்களெல்லாம் கட்டாயம் உதவி தேவைப்படுறார்கள் தான். ஓகே, நான் என்ன சொல்கிற வளமை சொல்கிறது தான், உதவி செஞ்சால் நல்ல இவங்களுக்கு. ஓகேங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ungalil oruvan நான்.